சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய வாரம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. இந்த புதிய வாரத்துல கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் எண்பத்தி ஐந்தாம் சங்கீதம் ஏழாவது வசனம். கர்த்தாவே, உமது கிருபையை எங்களுக்கு காண்பித்து உமது ரட்சிப்பை எங்களுக்கு அருளி செய்யும். ஆமென். பாருங்க, ஒரு அருமையான ஒரு ஜெபம். உமது கிருபையை எங்களுக்கு காண்பித்து உமது ரட்சிப்பை எங்களுக்கு அருளி செய்யும். ஆமென். அப்ப அந்த கிருபைக்கும் ரட்சிப்புக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அப்ப கிருபை வந்தாதான் ரட்சிப்பு நமக்கு உண்டாகும். இன்னைக்கு நம்ம அநேக காரியங்கள்ல ரட்சிப்புக்காக காத்திருக்கிறோம், அப்படிதானே? விடுதலைக்காக காத்திருக்கிறோம். இந்த காரியத்துல ஒரு முடிவு வந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லி காத்திருக்கிறோம், அப்படிதானே? அப்ப அந்த மாதிரி காரியங்கள்ல கர்த்தர் உங்களுக்கு ரட்சித்து ஒரு விடுதலையை உண்டாக்க வேண்டும். அந்த பிரச்சனைகளை மாற்ற வேண்டும். அந்த போராட்டங்கள் முடிந்து போக வேண்டும். அந்த யுத்தங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும். கண்ணீர்கள் முடிவுக்கு வரணும். அந்த கவலை, துக்கம், இந்த பிரச்சனை, வியாதி, போராட்டம், இதுல இருந்து ஒரு ரட்சிப்பு உண்டாகணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்புவோமானால் கர்த்தர் சொல்லுகிறார், அதற்கு கர்த்தர் எதை காண்பிக்கணுமா? அவருடைய கிருபையை நமக்கு காண்பிக்கணுமா? அவருடைய கிருபையோடு சேர்ந்துதான் அந்த ரட்சிப்பு என்ன செய்கிறது? வருகிறது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தாழ்மை உள்ளவர்களுக்கு அவர் கிருபை அளிக்கிறாராம். அப்ப இந்த கிருபையை நம்ம எப்படி பெற்றுக்கொள்ளுகிறது அப்படின்னு கர்த்தர் அழகா நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். அவர் தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபையை அளிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நம்முடைய இருதயத்தால் நம்ம நம்மை தாழ்த்தும் போது, வாயினால் நம்ம அழகா தாழ்த்த முடியும். நம்ம ஈஸியா நம்ம தாழ்மையாய் பேச நம்மளால முடியும். அந்த வாயில உண்டாகிற தாழ்மையை, பேச்சுல உண்டாகிற தாழ்மையை, பேச்சு மூலமா வெளிப்படுத்துகிற தாழ்மையை தேவன் இடத்துல எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் என்ன செய்கிறாரா? மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உங்க இருதயத்துல உண்மையாய் உங்களை தாழ்த்துவீங்கன்னா, உங்க இருதயத்துல உணர்ந்து உண்மையாய் நாம் நம்மை தாழ்த்துவோமானால், அப்பொழுது கர்த்தருடைய கிருபை நம்மை கடந்து வரும், நம்ம மேல கடந்து வரும். அப்படி வருகிற கிருபை நமக்கு எதை உண்டாக்குமா? ரட்சிப்பை உண்டாக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நமக்கு கூட பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரட்சிப்பை கொடுப்பதற்காக என்ன செய்தார் தெரியுமா? அவர் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலாக மாறி சிலுவையின் மரண பரியந்தமும் அவரை தாழ்த்தினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப நமக்கு ரட்சிப்பை கொடுக்கணும் அப்படின்னா அவர் என்ன செய்ய வேண்டியிருந்தது தெரியுமா? அவர் பெரிய மகத்துவமான தேவன், மகிமை நிறைந்த தேவன், பரலோகத்துல பிதாவுக்கு செல்ல பிள்ளையா இருந்தவர். அவர் எல்லா மகிமைகளையும் துறக்க வேண்டியதா இருந்தது. அவர் தம்மைத்தாம் வெறுமையாக்க வேண்டியதா இருந்தது. அவர் தம்மைத்தாம் வெறுமையாக்கி தாழ்த்த வேண்டியதா இருந்தது. சிலுவையின் மரண பரியந்தம் அவரை அவர் தாழ்த்த வேண்டியதா இருந்தது. அப்பதான் நமக்கு ரட்சிப்பை கொடுக்க முடியும் என்று சொல்லி நமக்காக இவ்வளோ பெரிய விலைக்கிரயத்தை சிலுவையில தேவன் என்ன செய்து வைத்தார்? செய்து முடித்தார். இயேசுவானவர் செய்து முடித்தார். அப்ப அவர் ரட்சிப்பை கொடுக்க அவர் அவரை தாழ்த்த வேண்டியதாக இருந்தது. ஏன்னா அவர் அவ்வளவு பெரிய மகிமையின் தேவனாய் இருக்கிறார். அப்ப அவர் கொடுக்கிற ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் பார்த்தீங்கன்னா, நாம் நம்மை தாழ்த்த வேண்டியதாக இருக்கிறது. அவர் ரட்சிப்பை கொடுப்பதற்காக அவரை தாழ்த்தி இறங்கி வந்தார். நாம் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்வதற்காக நாம் நம்முடைய இருதயத்திலிருந்து நம்மை தாழ்த்தி நம்மை ஒப்பு கொடுக்கும் போது நாம் செய்த தவறுகள், குற்றங்கள், குறைகள், இப்படிப்பட்ட காரியங்கள்ல இருந்து நாம் மனம் திரும்பும் போது, தாழ்மைங்கிறது இன்னொரு வகையில் என்ன சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய மனம் திரும்புதலையும் அது குறிக்கிறது. நம்ம ஒரு எல்லை ஒரு சில எல்லைகளை மனம் திரும்பாம இருக்கிறதுனால கூட அவருடைய ரட்சிப்பு தாமதித்து கொண்டு இருக்கலாம். அதனால நாம் நம்மை பரிசோதித்து பார்த்து தாழ்த்த வேண்டிய இடங்களை நம்மை தாழ்த்துவோம். பெருமை காணப்படுகிற இடங்களை பெருமையை களைந்தெறிவோம். நம்முடைய பெருமை, மனமேட்டிமைகள் எல்லாவற்றையும் தூக்கி போட்டு கர்த்தர் தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்லி அவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்துவோம். ஏன்னா மண்ணான நம்மை ரட்சிக்க கர்த்தர் மகிமையின் தேவன் அவ்வளவு மகிமைகளை துறந்து வந்தாரே. அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருக்கு முன்பதாக நாம் நம்மை தாழ்த்த வேண்டும். தாழ்த்தி அவருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் ரட்சிப்பை கொடுக்க அவரை தாழ்த்தினார். நாம் அவருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள, அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ள நாம் நம்மை தாழ்த்துவோம். நம்மை கிருபையினால முடிசூட்டுவார். நமக்கு வேண்டிய ரட்சிப்பை கொடுப்பார். உங்க பிரச்சனைகள் மாறும், உங்கள் துக்கங்கள் மாறும், துயரங்கள் மாறும், கண்ணீர்கள் மாறும். அநேக நாள் காத்திருக்கிற பிரச்சனைகள் ஒரு விடுதலை உண்டாகும், சுகம் உண்டாகும், சௌக்கியம் உண்டாகும், ஆரோக்கியம் உண்டாகும். ரட்சிப்பும் மீட்பும் உங்க குடும்பத்துல உண்டாகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தையின்படி நீர் எங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. நீங்க ரட்சிப்பை எங்களுக்கு கொடுக்கறதுக்காக உம்மை நீங்க தாழ்த்துனீங்கப்பா. சிலுவையின் மரண பரியந்தம் நீங்க தாழ்த்துனீங்க. அந்த விலையேற மதிப்பட்ட ரட்சிப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள அப்பா, நாங்கள் எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி உம்மிடத்திலிருந்து அந்த கிருபையையும் ரட்சிப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக. நீர் அப்படியே செய்து எங்களை ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக, இந்த நாள்ல ரட்சிப்பை உண்டாக்குகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்துல செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரம் முழுவதும் இந்த வா இந்த வார்த்தையின் மூலமாக தேவன் என்ன செய்ய போகிறார்? இந்த வாரத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.